வீட்டில் டிவியை ஆஃப் செய்துவிட்டு பிளக்கை கழட்டவில்லை என்றால் என்ன நடக்குதுன்னு பாருங்க. பலரது வீட்டிலும் டிவியை ஆஃப் செய்துவிட்டு பிளக்கை எத்தனை பேர் கழட்டுறீங்க? இதனால் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. பழைய விஷயங்களில் உங்களுக்கு நஷ்டம் இருக்கு. டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மில் பலர் இப்போ கரண்ட் செலவு ஆகாது என்று நிம்மதி அடைந்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் டிவி பிளக் போர்டில் இருக்கும் வரை மின்சாரம் மெதுவாக செல்லத்தான் செய்கிறது. இது ஸ்டாண்ட் பை பவர் என்று அழைக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஒரு டிவி மாத்திரமே பார்த்தால் பெரிய செலவாக தெரியாது. ஆனால் நகரம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வீடுகளில் இதே பழக்கம் இருந்தால் தினசரி ஆயிரக்கணக்கான யூனிட்கள் மின்சாரம் வீணாகிறது. இது நாட்டின் மின்சார உற்பத்தியையே பெரிதும் பாதிக்கும் அளவிற்கு செல்கிறது. மொபைல் சார்ஜர் கூட இதே பிரச்சனையை உருவாக்குகிறது. போன் சார்ஜ் செய்யாமல் போட்டிருந்தாலும் சார்ஜர் கரண்டை இழுத்து கொண்டே இருக்கும். தினமும் சில மணி நேரம் இப்படி நடந்தால் மாதத்துக்கு பல யூனிட்கள் வீணாகி நம் பில்லில் கூடுதல் தொகை சேர்கிறது. அதே போல microwave oven, washing machine, laptop adapter, set top box போன்ற சாதனங்களும் ஸ்டாண்ட் பை நிலையிலேயே கரண்டை உறிஞ்சு கொண்டே இருக்கும். வெளிப்படையாக எதுவும் தெரியாததால் பலரும் கவனிக்காமல் போகிறார்கள். இப்படி நம்முடைய சிறிய கவனக்குறைவுகள் தான் வருடத்திற்கு ஐநூறு ரூபாய்க்கும் அதிகமாக வீணாகும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஒரு குடும்பம் ஐநூறு ரூபாய் இழந்தால் ஒரு நகரம், ஒரு மாநிலம், முழு நாடே சேர்ந்து கணக்கிட்டால் கோடிக்கணக்கான ரூபாய் வீணாகிறது. பிளக் இழுக்காமல் சாதனங்களை விட்டு விடுவது பண நஷ்டம் மட்டுமல்ல, அபாயத்தையும் உண்டாக்கும். நீண்ட நேரம் பிளக் போர்டில் இணைந்திருக்கும் சாதனங்களில் மின்கசிவு ஏற்படும் அபாயம் அதிகம். சில நேரங்களில் இது தீ விபத்துக்கும் காரணமாகிறது. நிபுணர்கள் கூறுவது, கரண்ட் சேமிப்பது பணத்தை சேமிப்பது மட்டுமல்ல, மின்சார உற்பத்தியின் சுமையையும் குறைக்கிறது என்பதே. நம்முடைய சிறிய கவனம் சமூகத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நன்மையை தருகிறது. மின்சார உற்பத்தி இன்னும் பெரும்பாலும் நிலக்கரி, டீசல், பெட்ரோலியவற்றில் தான் நடைபெறுகிறது. நாமே கவனமாக இருந்தால் பிளக் இழுக்கும் பழக்கம் மூலமாகவே சுற்றுச்சூழலுக்கு சற்று ஓய்வை கொடுக்க முடியும். இது எளிமையான பழக்கம். டிவி சார்ஜர், அடாப்டர் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தி முடித்தவுடன் பிளக் இழுத்து விடுங்கள். ஒரு நாளைக்கு இரண்டு நிமிடம் எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு வருடத்திற்கு ஆயிரக்கணக்கான யூனிட்களை சேமிக்க உதவும். மொத்தத்தில் பார்த்தால் பிளக் இழுக்காமல் விடுவது ஒரு சின்ன தவறு போல தோன்றினாலும் அதுவே பெரிய இழப்பையும் அபாயத்தையும் தருகிறது. ஆகவே உடனே பயன்படுத்தி முடித்தவுடன் பிளக் இழுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் மின்சாரம் சேமிக்கலாம், பணம் சேமிக்கலாம், பாதுகாப்பும் கிடைக்கும்.